Thiru Isari Ganesh அவர்கள் வேல்ஸ் குழுமத்தின் தலைவராக உள்ளார். வேல்ஸ் பல்கலைக்கழகம் சென்னை தாம்பரத்தில் அமைந்துள்ளது. திரு எம்ஜிஆர் அவர்கள் அமைச்சராக இருந்தபோது துணை அமைச்சராக இருந்தவர் திரு ஐசரி வேலன் அவர்கள். அவர்களுடைய இரண்டாவது மகன்தான் திரு ஐசரி கணேஷ் அவர்கள். இவர் சிறந்த திரைப்பட தயாரிப்பாளர். பல படங்களில் நடித்தும் உள்ளார். இவர் சுற்றுச்சூழல் ஆர்வலரும் கூட. நிறைய சமூக சேவைகளும் இவர் செய்து வருகிறார். இவருக்கு 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். மூத்த மகள் பிரீதா. இவருடைய திருமணம் அண்மையில் நடைபெற்றது. இவருடைய திருமணத்தை பல கோடிகளை செலவு செய்து வெகு விமரிசையாக திரு ஐசரி கணேஷ் அவர்கள் நடத்தியுள்ளார். இந்த திருமணத்தில் பல அரசியல் பிரபலங்களும் சினிமா துறையை சார்ந்த பிரபலங்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இவர்களுடைய திருமணத்தில் தென்னிந்திய உணவு வகைகளை தவிர பல மாநிலங்களின் பாரம்பரிய உணவுகளும் பரிமாறப்பட்டது. காலை உணவிற்கான மெனுவில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 25 வகை சாப்பாடு இடம்பெற்றிருந்தது. திரு அம்பானி வீட்டு கல்யாணம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தது என்றால், திரு ஐசரி கணேஷ் அவர்கள் வீட்டு கல்யாணம் ஒட்டுமொத்த தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது என்று சொல்லலாம். இவர்களுடைய திருமணம் மற்றும் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் செய்யப்பட்டிருந்த அலங்காரங்களை பார்க்கும்போது மிகவும் அழகாகவும் பிரமிப்பாகவும் இருந்தது. மொத்தத்தில் சுற்றுலா கண்காட்சி போல காட்சி தந்தது. இவர்களுடைய இரண்டாவது மகள் குஷ்மிதா கணேஷ் மற்றும் இவர்களுடைய மகன் சர்வேஷ். திரு ஐசரி கணேஷ் அவர்களின் மனைவி திருமதி ஆர்த்தி கணேஷ் அவர்கள் வேல்ஸ் குழுமத்தின் இணைவேந்தராக உள்ளார். கல்யாணம் பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சராசரி மனுஷங்களுக்கு மட்டும்தான் போல. இவரை போல பெரும் பணக்காரர்களுக்கு கல்யாணம் ஒரு சாதாரண விஷயந்தாங்க.